வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. சூர்யா மகாலட்சுமி தேடிக்கிட்டு வராரு. அவங்க வெளியில இருக்காங்க. வந்து பார்த்துட்டு இவங்க ஒரு சாக்லேட் எடுத்து கொடுக்குறாரு. எனக்கு சாக்லேட்டு, மற்றவங்களுக்குலாம் ஸ்வீட்டா, நான் வாங்க மாட்டேன்னு அவங்க சொல்கிறாங்க. இவர் வலுக்கட்டாயமாக கொடுத்துட்டு போகிறாரு. இவங்க சாப்பிட போகிறாங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்துட்டு அந்த சாக்லேட்டை பிடிங்கிறாங்க. கோடீஸ்வரி வந்துடுறாங்க. உங்களை ரெண்டு பேருமே இந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக பார்க்கறது எவ்வளோ குஷியாக தெரியுமா, இந்த அளவுக்கு நல்லபடியாக மாறிட்டி அப்படின்ட்டு ஐஸ்வர்யாவுக்கு கிண்டல் பண்ணுறாங்க. இவங்க மூணு பேருமே அந்த சாக்லேட் எடுத்து ஓடி பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சித்ரா பார்த்து வெறுப்பாயிட்டு உங்கள் மூணு பேரும் வீட்டை விட்டு வெளியே வரட்டுன்ட்டு இவங்க ஆளுக்கு வராங்க. ஆளில் தாத்தா பாட்டி விஜயோட அம்மா கிட்ட அப்பா கிட்டே சொல்கிறாங்க, அனாமிகா வீட்டில் சொல்லிவிடு, நாம் நம்மளோட நகையை கொடுத்து தான் நம்ம அதை உருக்கி நம்மளோட முறைப்படி தான் நம்ம தாலியை ரெடி பண்ணோன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ சொல்லிடுறேன்ட்டு அவங்களும் சொல்கிறாங்க. இதை சித்ரா கவனிக்கிறாங்க. மகாலட்சுமியை கூப்பிட்டு இதை எடுத்துன்னு போய்ட்டு வச்சு பூஜைக்கு ரெடி பண்ணுமான்னு சொல்லோன்னே அவங்களும் ரெடி பண்ணுறாங்க. அவங்களோட அத்தை குரல் கேட்குதுன்ட்டு அவங்க வந்துடுறாங்க. இந்த இடத்துல அந்த செயினை எடுத்துகிட்டு வந்து இவங்க கோடீஸ்வரோட பேக்கில் வச்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் வந்து சாமி கும்பிட்றாங்க. அங்கே பார்த்தா அந்த செயின் நகையை காணோம். பார்த்து எல்லாருமே ஷாக்காக வராங்க. இங்கே தான் எங்கேயாவது இருக்கும்னு தேடுன்னு தேடுறாங்க. எங்கேயும் கிடைக்கல. இதை பார்த்துட்டு சித்ரா சொல்கிறாங்க, என்ன நகை காணாத போச்சுன்னா எப்படி, தாலி செய்யறதுக்காக வச்சிருந்த நகை இல்லைன்னா எப்படி, அதனால் வெளியிலேருந்து யாரும் வந்திருக்க முடியாது, இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், சரி எல்லாத்துலையும் தேடிடலான்னுட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படியெல்லாம் வேணான்னுட்டு, இது என்ன இப்படி நம்ம தாலி செய்கிறதுக்காக வச்ச நகை இல்லைனாக்கா ஓ அதோட தடங்களாயிட்டு போகுது, நல்லதில்லை, அதனால தேடுங்கன்னுட்டு எனக்கும் தேடுறது தான் சரியாக இருக்குன்ட்டு தாத்தாவும் சொல்கிறாரு. வேணாம் தாத்தான்ட்டு சூர்யாவும் சொல்கிறாரு. கேட்க மாட்டுறாங்க. இதை பார்த்து கோடீஸ்வரி, மகாலட்சுமி, ஐஸ்வர்யா மூணு பேருக்குமே ஷாக் ஆகுது. எல்லாருமே அரை மனசோட தேடுறாங்க. வேணும்னு சித்ரா எல்லாரும் தூண்டி விட்டு தேடுங்க தேடுங்கன்ட்டு எல்லாரும் ஹாலில் வந்து தேடுறாங்க. ஹாலில் தேடிட்டு அங்கே எதுவுமே கிடைக்கல. சரி ரூம் தான் குறையா இருக்குது, ரூமில் வந்து தேடிடலான்ட்டு எல்லாருமே வேணாம்னு சொல்லும் போது இவங்க வேணும்னே தேடுங்க, தேடணும்னு ஆயிடுச்சு, இன்னும் ரூம் தானே குறைய விட்டு வச்சிருக்குது, நான் தானே சொன்னேன், அதனால் நீங்கள் என்னோட ரூமை முதல்ல வந்து தேடுங்கன்னுட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. கௌதம் கேட்குறாரு, என்னம்மா நடக்குதுங்கன்னுட்டு. இங்கே சைக்கிள் கேப்பில் நான் கப்பலே ஓட்டுறேன் பாரான்னுட்டு இவங்க உள்ளே வராங்க. வந்துட்டு தேடுங்கன்னுட்டு விஜய்க்கும் கௌதம்க்கும் தேட சொல்கிறாங்க. எல்லாரும் தேடுறாங்க. கடைசி நேரத்தில் அந்த பேக்கை மட்டும் எதுக்காக விட்டு வச்சிருக்க, அத்தையை எடுத்து தேடுன்ட்டு அதை பார்த்து ஐஸ்வர்யா திட்டுறாங்க, எங்கள் அம்மாவோட பேக் எதுக்காகன்னுட்டு. விஜயும் வேணான்னு சொல்கிறாரு, நீ அதை எடுத்து தேடு பண்ணிட்டு. பரவாயில்ல தம்பி, நீ அதையும் கொட்டிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு கோடீஸ்வரியும் சொல்கிறாங்க. எல்லாருமே ஷாக்காக வராங்க. வருத்தப்படுறாரு தாத்தா ஒரு பக்கம், இவங்க அந்த நகை அந்த பேக்லேருந்து கிடைக்கும்னுட்டு இன்னொரு பக்கம் மொழிக்கிறாரு கௌதம் ஒரு பக்கம். அந்த பேக்லேருந்து கொட்டினாக்கா அதுலேருந்து நகை வரும், கோடீஸ்வரியை மாட்டிக்குவாங்க, அவங்கள வீட்டை விட்டு விரட்டலான்ட்டு ஆசை எதிர்பார்க்குறாங்க சித்ரா. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.